Hi friends, welcome to my channel. Today சமையலில் கடைகளில் கிடைக்கக்கூடிய கிரீன் சட்னி பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வீட்டிலே சுலபமான முறையில் நல்லா டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா தந்தூரி சிக்கனுக்கெலாம் ரொம்பவும் சைட் டிஷ் சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிர் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு டைம் நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகளாக எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக பார்த்தீங்கன்னா தயிரை பாருங்கள், நல்லா ஸ்பூன் வச்சு நான் கரைச்சிட்டேன். மிக்சி ஜாரில் ஒரு கைப்படி அளவுக்கு புதினா இலைகள், ஒரு கைப்படி அளவுக்கு கொத்தமல்லி தழை இலைகள், இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 4 பச்சை மிளகா, கூடவே 5 பல்லு பூண்டு, அரை லெமன் பழ ஜூஸ், தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துருவோம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்ச சட்னி பார்த்திங்கன்னா நம்ம தயிரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பவுட்ரு சுகர் எடுத்திருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட பவுட்ரு சுகர் இல்லைன்னா நீங்கள் நார்மலான சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கடைகளில் தந்தூரி சிக்கனுக்கு தரக்கூடிய கிரீன் சட்னி பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வீட்டிலே சுலபமான முறையில் நல்லா டேஸ்ட்டாக பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.